கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். உடல் நலத்தில் சற்று ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் அந்த அளவு ஈடுபட வேண்டாம். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. கூட்டுத் தொழிலில் முதலீடுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ண வேண்டிய காலகட்டம். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி கிடைப்பது நிச்சயம். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த கன்னியாராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவிஞர்கள், கதாசிரியர்கள் இவர்களுக்கு பெரிய ஏற்றம். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, பேப்பர் வியாபாரம் பண்ணுறவங்க, பேப்பர் எழுத்து வியா எழுத்து வகையாக அவர்களுடைய டெய்லி வியாபாரம் பண்ணுறவங்க, இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய அதாவது திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப ஷார்ட் ட்ரிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல குதூகலமான சந்தோஷம் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புத்தி கூர்மையினால் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும்.